Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன நல்லா காணும்பீங்க. கிரிக்கெட் இப்போ தான் முடிஞ்சு தெரிஞ்சிருக்கும். ரோஹித் சர்மா கப்பு ஜெயிச்சுட்டு வந்துட்டார். அவரை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ரைட், PKL 11 தான் ஏதோ வருது, அதோ வருது, இதோ வருதுன்னு சொல்கிறாங்களோ இல்லையா, இன்னும் வந்த மாதிரி தெரியல. பட் வந்துடும், வராமல் எங்கே போக போகுது. ரைட், அனௌன்ஸ்மெண்ட் வரணும். ஆப்ஷன் எப்போ, எவ்வளோ பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கா, எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணலாம், ரிலீஸ் பண்ணலான்னு. ஸோ ஆள் ஆளுக்கு அவங்கவுங்களோட வருஷனை போட ஆரம்பிச்சிட்டாங்க டீமை பற்றி. நிறைய டீமும் சோஷியல் மீடியா ஆக்டிவாக இருந்து அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹரியானா ஸ்டீலர்ஸ் எல்லாமே 3 NYP sign பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரோட லிஸ்ட்டை ஒரு கிளான்ஸ் அப்படி பார்த்துருவோம். இவங்கெல்லாம் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க, என்னோட அசம்ஷன். நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். இல்லை சார் இவருக்கு பதில் அவர் எடுக்கலாம், அவருக்கு பதில் இவர் எடுக்கலான்ட்டுன்னு. ஏன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பன்தேர்ஸ் எப்போதுமே கோர் அப்படியே நம்புறவங்க, அப்படியே ரீட்டைன் பண்ணுவாங்க. போன சீசன் அவங்க performance was very good. Second வந்தாங்க ரேங்க்கில், 16 வின்னு, 3 தோல்வி, 3 டை, 92 பாயிண்ட்ஸில். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி செமிஃபைனலில் தோத்துட்டாங்க ஹரியானா ஸ்டீலர்கிட்ட 31-27. ரைட், இப்போ ப்ராபபிள் ரீட்டைனிங்கை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா நியூ யங் பிளேயரை பார்ப்போம். அதில் 2 பேரை ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. Both are Riders. ஒன்று வந்து அபிஜித் மாலிக், அவர் போன சீசன் 5 மேட்ச் விளாண்டார், 16 பாயிண்ட்டு. அண்ட் இன்னொன்று வந்து அபிமன்யு ரகுவன்ஷி, அவருக்கு சான்ஸ் கிடைக்கல, பட் அவர் ஸ்குவாடில் இருந்தார். நல்ல பிளேயர் தான், அவர் ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குது நியூ யங் பிளேயரில். 2 பேருமே 9 to 10 lakhs தான் போன சீசனு. அதனால் ரீட்டைன் பண்ணால் மேபி 15% எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் போக போக பார்ப்போம். அடுத்தது ஒரு கேட்டகரிக்கும் ரீட்டைன்ட் யங் பிளேயர். அவர் வந்து எனக்கு ஒருத்தர் தான் தெரிகிறாரு கண்ணு முன்னாடி, நீங்கள் வேறு யாராவது இருந்தால் சொல்லுங்கள். அவர் யாருன்னா அங்குஷ் ராத்தி. ஆமாம், லெஃப்ட் கவர் டிஃபெண்டர். அவர் 22 மேட்ச் விளாண்டாரு, 70 பாயிண்ட்டுங்க. 30 lakhs salary போன சீசனு. மேபி 15% இன்க்ரீஸ் ஆகும் இந்த வாட்டி, 15 or 20, we don't know. Organising committee என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, அக்கார்டிங்லி அது மாறும். ரைட், எல்லாத்தோட முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ERP, அது என்ன இப்போ ERPங்க? எலைட் ரீட்டைன் பிளேயர். அதுதான் முக்கியமான பிளேயர் ரிட்டர்ன் பண்ணுறது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், அந்த ஏ கேட்டகரி பி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் 2 பேர் தான் ரிட்டர்ன் பண்ண முடியும், எல்லாரையும் ரிட்டர்ன் பண்ண முடியாது. யாராவது 2 பேர் ரிட்டர்ன் பண்ணி பாக்கி ரிலீஸ் பண்ணோம் போன சீசன் வரைக்கும். இப்போ PKL லெவலில் அது 2 3ஆவதா இல்லை 2 2ஆவே இருக்கா தெரியல. ஸோ இப்போதைக்கு 2 2ஆவே இருக்கிற வச்சு மாதிரியே நான் பேசுகிறேன். ஏன்னா இவங்களுக்கு தான் மெஜாரிட்டி பெரிய ப்ராப்ளம் வரப்போகுது. 2 2 பேர் ரீட்டைன்னா என்ன ஆகும் நான் சொல்கிறேன். அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக அர்ஜுன் தேஷ்வால் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. Raider 23 match 276 point. And owners our release பண்ணவே மாட்டாங்க. பண்ண ஆப்ஷன் போவார், ஃபிகர் பயங்கரமாக ஏறும், வேறு யாருக்காவது போயிடுவாங்க. கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. போன சீசன் 1 கோடி 16 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஏ கேட்டகரி அவர் 15% கூட சேர்த்துக்கிட்டாலும் அவர் ஒர்த்து தான். ஸோ அர்ஜுன் தேஷ்வால் டெஃபினெட்லி. அப்புறம் இன்னொன்று சுனில் குமார், கேப்டன் வேறு, right cover defender, fantastic player. 55 point எடுத்தார் போன சீசன் 23 மேட்ச்சில். இவர் ரீட்டைன் பண்ணிடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா இவர் கிரேட் பிளேயர் ஒன்று, பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுற, கேப்டன் மெட்டீரியல் வேறு. போன சீசன் 99 லட்சம், கிட்டத்தட்ட 1 கோடி ரீட்டைன் பண்ணாங்க. ஒரு 15% ஆட் பண்ணால் 1.15 1.20 முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பவனுக்கெலாம் கொடுக்குற மாதிரி 2 கோடி 60 லட்சம், 2 கோடி 80 லட்சம் கொடுத்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து சொல்லி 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 காட்டக்கூடாது. அந்த மாதிரிலாம் போகாது. ஸோ இந்த 2 பேரை ஏ கேட்டகரியில் முடிச்சிட்டாங்களா? இப்போ தான் அந்த கன்ஃபியூஷனுக்கு வரேன். இந்த ரேசா மிர் பகாரி அவரும் இருக்கார் இவங்ககிட்ட.
Very good player, left cover. அவர் 22 மேட்ச் விளையாடி 60 பாயிண்ட் போன சீசன். 29,40,000க்கு அவர் ரிட்டர்ன் பண்ணாங்க PKL 10ல். அவர் இப்போதைக்கு சி கேட்டகரி தான் இருக்கார். பட் ரீகேட்டகரைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக 3 பாயிண்ட்ஸ் பர் மேட்ச் அவங்களாம் நீங்கள் ஏ கேட்டகரியில் கொண்டு போயிடுவாங்க பொதுவாகவே அப்கிரேட் பண்ணி. ஸோ அப்படி அவர் ஏ கேட்டகரி கொண்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஏற்கனவே 2 பேர் ரிட்டர்ன் பண்ணியாச்சு, அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் சுனில்குமார் பண்ணுவாங்க. ஸோ இவர் ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. ஜெய்ப்பூர் இவர் ரிட்டர்ன் பண்ண நினச்சா கூட பண்ண முடியாது, அந்த லா அப்படி சொல்லுது. அன்லெஸ் அது மூணாக மாற்றினா அதில் ஒழிய. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், நம்ம எதுவும் பண்ண முடியாது. மேபி இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, மேபி அவர் பி கேட்டகரிக்கு போட்டாலும் போடுவாங்க. கண்டிப்பாக சிலேருந்து மேலே போவார். அவர் பர்ஃபார்மன்ஸ் பை ஏ தான் போகணும். பி கேட்டகரியில் போட்டாங்கன்னா இவங்க ரிட்டர்ன் பண்ணலாம். யார்? நம்ம ஜெய்ப்பூர். ஏன்னா பி கேட்டகரியில் வந்து அவங்க அஜித் குமார் மட்டும் தான் இப்போதைக்கு இருக்கார். ஆமாம், அவரை கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க அஜித் குமாரை. அண்ட் 19 மேட்சில் 80 பாயிண்ட் எடுத்தாருங்க, உங்களுக்கு தெரியும், is a fantastic player. And 37,23,000க்கு எடுத்தாங்க. கூட ஒரு 15% ஆட் பண்ணிங்களேன். மோஸ்ட்லி PK 11லேயும் அவர் பி கேட்டகரியில் தான் இருப்பார். ஸோ அது பி கேட்டகரியில் அவர் இருக்கிற பட்சத்தில் 2 பேர்னா இவர் ஒன்று பி கேட்டகரி அஜித் குமார், முதல்ல சொன்ன இல்லையா ரேசா மீர் பகாரி, அவரு தூக்கி போடுங்க பி கேட்டகரியில் போட்டுட்டு அது 2 பேரும் ரீட்டைன் பண்ணிடலாம். இல்லையா ஏ கேட்டகரியில் போனார்னா ஆப்ஷனில் வந்து எவ்வளோ போய் எஃபிஎம் கார்டெல்லாம் தூக்கி பெரிய லம்பப்படையாக பெரிய வேலை அது. ஸோ அதனால் பியில் வந்தால் இவங்களுக்கு நல்லது. ஏன்னா ஏல அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் சுனில்குமார், பியில் அஜித் குமார் அண்ட் ரேசா மீர் பகாவி. ஸோ இதுதான் என்னோட ஒப்பீனியன், இப்படி தான் எனக்கு தெரியுது. ஸோ இப்போ நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட 2, 5, 7 பிளேயரை சொல்லியிருக்கேன் ரீட்டைன் பண்ணுறதுக்கு. உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். அபிஜித் மாலிக், அபிமன்யு ரகுவன்ஷி, அங்குஷ் ராத்தி, அர்ஜுன் தேஷ்வால், சுனில்குமார், ரேசா மிர் பகாரி அண்ட் அஜித் குமார், நம்ம பையன் தமிழ்நாடு. ஸோ உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs but it matters, right? எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறுமையாக நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.